வெற்று விளம்பரம் தேடிய திமுகவால் குடிநீர் இல்லாமல் அவதியடைந்துள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருத்தணி நகராட்சியில் 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கும் நிலையில் அதிமுக ஆட்சியில் 109 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் திட்ட வளர்ச்சிப் பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வந்தது. விடியா திமுக ஆட்சிக்கு வந்ததும் வழக்கம் போல் மந்தகதியில் செயல்பட்டு விளம்பரம் தேடும் நோக்கில் பணிகளை முடிக்காமலேயே மக்களுக்கு அர்ப்பணிப்பதாக திமுக ஸ்டிக்கர் ஒட்டியுள்ளது. இதனால் கடந்த 6 மாதங்களாக குடிநீர் இல்லாமல் தவித்து வருவதாக மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
குடிநீர் தண்ணி இங்கே வரதே இல்லை. இந்த தெரு ஃபுல்லாகவே எங்களுக்கு தண்ணி வெயில் காலம் வந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது கூடிய சீக்கிரத்தில் கொஞ்சம் சீக்கிரமாக சரி பண்ணி கொடுங்க.
தண்ணி வர்றதில்லை, அது இப்படியே தான் இருக்குங்க. ஆயிட்டு 6 மாதம் மேலே ஆயிட்டு இருக்கோம்.
6 மாதம் ஆயிடுச்சுங்க.